ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா e-பாஸ்க்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா Ooty மற்றும் Kodaikanal சுற்றுலாத்தலங்களுக்கு செல்வதற்கு 7/5/2024லேருந்து 30/6/2024 வரைக்கும் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா e-pass வந்து அப்ளை பண்ணணும், e-pass வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது தகவலை தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த நியூஸு. ஃபஸ்ட்டு நியூஸை பார்த்துருவோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக பார்த்துருவோம். Ooty மற்றும் Kodaikanal சுற்றுலா தலங்களுக்கு 7/5/2024 30/6/2024 வரை வாகனங்களில் வருகை தரும் சுற்றுலா பயணிகள் எளிதாக வந்து செல்ல உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி epass.tnega.org என்ற இணைய முகவரியில் விண்ணப்பித்து e-pass பெற்றுக்கொள்ளலாம். 6/5/2024 முதல் நடைமுறைக்கு வருகிறது. பொதுமக்கள் Ooty மற்றும் Kodaikanal வந்து செல்ல எந்த தடையும் இல்லை. தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. தமிழ்நாட்டில் கோடை காலங்களில் மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களான Ooty மற்றும் Kodaikanalலில் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். இப்படி கோடை காலங்களில் அவர்கள் வருகை அதிகமாக இருப்பதை கவனத்தில் கொண்டு பயணிகளின் வருகையை முறைப்படுத்தும் வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் Ooty மற்றும் Kodaikanal பகுதிகளுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தங்களுடைய விவரங்களையும் பயணிகள் பயணிக்கும் வாகனங்களின் எண்களையும் அவர்கள் வரும் நாள், தங்கும் கால அளவு, தங்கும் இடம் ஆகிய விவரங்களை முன்கூட்டியே இணையதளத்தின் மூலமாக தெரிவித்து விண்ணப்பித்து e-pass பெற்று அந்த அடிப்படையில் வாகனங்களும் சுற்றுலா பயணிகளும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டு கோடை விடுமுறையை கழிக்கவும் சுற்றி பார்க்கவும் வரும் சுற்றுலா பயணிகள் முறையான e-pass விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம், Kodaikanal ஆகிய சுற்றுலா தலங்களுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிக ரீதியாக வருபவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் அவர்கள் பயணிக்கும் வாகனங்கள் e-pass பதிவு செய்து பயணிக்க வேண்டும். மேலும் e-pass பெறுவதற்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிக ரீதியாக வருபவர்கள் epass.tnega.org என்ற இணையதள முகவரியில் உரிய தகவல்களை தெரிவித்து 6/5/2024 காலை 6 மணி முதல் e-pass பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணிகள் தங்களுடைய இமெயில் முகவரியை பயன்படுத்தி இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். உள்நாட்டு பயணிகள் தங்களுடைய தொலைபேசி எண்களை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். அவர்கள் விண்ணப்பிக்கும் போது தானாகவே e-pass கிடைத்துவிடும். மேலும் இந்த நடைமுறை வாகனங்களை முறைப்படுத்தி சுற்றுலா பயணிகள் எளிதாக வந்து செல்ல வழிவகுக்கும். சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இந்த நடைமுறையினை வரும் 7/5/2024 முதல் 30/6/2024 வரை பின்பற்றுவார்கள். e-pass வழங்கும் இந்த நடவடிக்கையின் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு எந்தவித தொந்தரவும் அச்சமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. இந்த e-pass அனுமதி காரணமாக பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாது என்ற விவரங்கள் தெரிவிக்கப்படுகின்றன.
அப்படிங்கிற நியூஸ் வந்து இயக்குனர் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சென்னை வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து அதுக்கான வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட்டு epass.tnega.org அப்படிங்கிற வெப்சைட்டோட அஃபீஷியல் அட்ரஸ்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் வந்து நம்மளோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிடுவோம், நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ், நீங்கள் எங்கேருந்து வருகிறீர்கள், where are you coming from அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இந்தியாவுக்கு வெளியில் இருந்து வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், இந்தியாவுக்கு உள்ளே இருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன். ஸோ நம்ம செகண்ட் இருக்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அந்த மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிபி ஒன்று வரும். ஸோ மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கேப்ச்சா என்ட்ரு பண்ண சொல்லியிருக்காங்க. என்ட்ரு பண்ணிட்டு கெட் ஓடிபி கொடுத்துருங்க. உங்களோட அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த நம்பரை ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகினை கொடுத்துருங்க. ரொம்ப சிம்பிளாகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறத வந்து இங்கே செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து முந்தைய பாஸ்கள், கொடைக்கானலாக நீலகிரி போகிறோமா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளூர் பாஸ், லோக்கல் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூர் பாஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடைக்கானல் செலக்ட் பண்ணிக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரோட பெயர், வருகையின் காரணம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நேம் கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வருகையின் ரீசன் வந்து அக்ரி கமாடிட்டி, விவசாயம் சார்ந்ததா இல்லை எசென்ஷியல் முக்கியமான என்ன ரீசனுக்காக வரோம் அப்படிங்கிறதுக்காக பிஸ்னஸ், டூரிஸ்ட்டு, நம்ம வந்து டூரிஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வாகன பதிவெண், ஆமாம் வண்டியோட நம்பர் கேட்டிருக்காங்க. நம்பர் என்ட்ரு பண்ணிடுங்க. டிஎன் அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும்ல அந்த நம்பரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்த பயணிகள் எண்ணிக்கை எத்தனை பேர் வரோம் அப்படிங்கிறது. அப்போ பஸ்ஸு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுண்டிங்ஸ் குறிப்பிட்ட லெவலில் இருக்கும். ஸோ அதை கொடுத்துருங்க. நம்ம டூ வீலர் கொடுத்துருவோம். வாகன உற்பத்தி வருடம் எந்த இயரில் மேனுஃபேக்சர் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் கேட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாகன வகை. நெக்ஸ்ட்டு எந்த ஃபியூல் அப்படின்னு கேட்டாங்க. ஃபியூலில் பார்த்தீங்கன்னா petrol, diesel, CNG, electric, hybrid எந்த கேட்டகரி அப்படிங்கிறத கொடுத்துடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்றைக்கு என்ட்ரு ஆகிறோம், என்றைக்கு வெளில வரோம் அப்படிங்கிற டேட்டை செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே வர டேட்டு என்றைக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாடு இந்தியா ஆட்டோமேட்டிக்காக செலக்டில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, இதை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம் வேணுன்னா. நம்மளுக்கு தமிழ்நாட்டில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணதுனால அந்த நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில், அட்ரஸ் டீட்டெயில் கேட்டாங்க. பின்கோடும் என்ட்ரு பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கும் இடம் எங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம வந்து புக் பண்ணியிருந்தோம்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தங்கும் இடம் இன்னும் தெரியாது அப்படின்னா இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுத்துருங்க. சமர்ப்பி அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பேஜில் வந்து e-pass உடனே வந்து ஆட்டோ ஜெனரேட் ஆகி உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுத்துருவோம். கீழே உள்ள நிபந்தனைகளையும் பிற சட்டங்கள், விதிகள் மற்றும் விதிமுறைகளையும் பின்பற்றுவதாக ஒப்புதல் அளிக்கிறேன். ஏதாவது விதிமீறல்களில் ஈடுபட்டால் நான் சட்டப்படி தண்டிக்கப்படுவேன் என்று உணர்ந்துள்ளேன். By clicking on confirm, I hereby agree to abide by the conditions given below and any other laws and rules and regulations applicable. I will be liable to punishment according to law in case of any violations. First பார்த்தீங்கன்னா plastics is banned in Kodaikanal, Nilgiris. Do not carry or use plastics carry bags, plastic cups, water bottles, soft drinks bottles etcetera. அதாவது பிளாஸ்டிக்ஸை தடை பண்ணியிருக்காங்க Ooty கொடைக்கானலில், அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த கீழே வந்து 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. Do not litter, குப்பை போடக்கூடாது அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா do not cook or consume food items along with road side, அதாவது ரோட்டோரங்களில் வந்து சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவாய்டிங் ஸ்பீடிங், அதிகமான வேகத்தில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா vehicles might be stopped wherever necessary such as the border check post for plastic checking and collection of toll tax. அது முக்கியமான இடங்களில் தேக்கக்கூடிய இடங்களில் வாகனங்கள் நிறுத்தணும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வந்து செக் பண்ணுறதுக்காகவும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அதை செக் பண்ணுறதுக்காகவும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டோல் டேக்ஸுக்காகவும் தேக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா do not feed wild animals, அதாவது காட்டு விலங்குகளுக்கு எந்த விதமான உணவுகளும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணோன்னா அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு e-pass generate ஆகிடும். டவுன்லோட் ஆப்ஷன் வந்துடும். e-pass வியூவும் ஆகும். வியூ பண்ணிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு PDF file வந்து டவுன்லோட் ஆயிரும். நீங்கள் வந்து அதை காமிச்சு, அதாவது பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை காமிச்சிட்டு நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நியூஸு. எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிப்போம். தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you friends.